ஆரம்பிக்கலாங்களா?
அவ்வளோதானா?
ரொம்ப ஆசைப்பட்டேன் நீ ஃபோட்டோ கொடுக்கணும்னு. கையில் முள் குத்திருச்சு.
வெளியில் வந்துருச்சுண்ணே.
இப்போ எடுத்துருவாங்கண்ணே.
கையில் முள் குத்திருச்சு, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
அண்ணே
பயங்கர டேஞ்சர்.
கார்த்து தானே இது ரைட்டு இது விட்டு நோண்டி அடிக்க அது எப்படி தான் எடுத்த.
போயிடல சிங்கிள் இந்த ஆட்டோ அப்படியே
இருங்க, ஃபஸ்ட் நான் கீழே இறங்கி ஆழம் மீன் எங்கே நிற்கிது?
மீன் இங்கே இருந்தா இந்த கீழே இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது.
ஆ இங்கே நிற்கிறா? சரி, நான் கீழே போய்க்கிறேன். ஆழம் மட்டும் பார்த்துக்கிறேன். மீனை கொஞ்சம் வெளியே விடுங்க,
அதுக்கு நேரம் ஒரு நரம்பு கிடக்கு.
அதை பார்த்துக்குறோம். சாக்குண்டா கரெக்டாக இருக்கும்.
இங்கே பாரு, பிடிச்சி தூக்கிற மட்டும் செஞ்சிடாத.
தூக்க மாட்டேன்.
ஆட்டோ கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு இங்கிட்டுன்னு போய் எடுறா ஆட்டோ. அப்படியே பக்கத்தில் இருந்துச்சுட்டேன்.
நான் போயிட்டு நிற்கிது. அந்த சாக்குண்டா கரெக்டாக தூக்கி பிடிக்கிற கரெக்டாக இருக்கும்.
செடியோட அமைச்சர்
இரு வர வர
எப்படி லாக்குன்னு தெரியல கோபாலு. அதுதான் ஸ்பைடரு, இது ஸ்பைடர் கிடையாது. இந்த நேரம் மேலே போ. ஆ அப்படிங்கிட்டு வா. அப்படி இந்த அப்படி இந்த ஒட்டுக்கு எடுக்கவா தூக்கவா லைட்டாக இல்லை மெதுவா.
மீனை லைட்டை கொண்டு வரீங்களா? லைட்டை தூக்குங்க. நல்ல கனமாக இருக்கு போய்.
பெருசா
மீன் வரணும் வரணும்.
வீடு வாழை பத்தில சரியான பெருசாக இருக்கு.
ஏ மீன் தான், மீன் தான். இரு, மேலே போய் கீழே கொண்டு வர லைட்டை.
கோபாலு, மேலே கீழே பட்டுறாமா கோபாலு?
போயிட்டு இல்லைல்ல.
இல்லை இல்லை, எங்கிட்டு போயிடுச்சு மீன்?
இரு வரேன். ஆ இங்கே இருக்கு மீன் இருக்கு, இங்கே இருக்கு
எங்கிட்டு போயிருக்கு மீன்? ஏய் மேலே உடம்பு உடம்புல பட்டுறாமா கோபாலு?
இரு வர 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 இருங்க. இருங்கப்பா.
கையில தான் குறைக்க முடியும். ஏ பையன் தண்ணி கொண்டா
மீனை விட்டு கொண்டு வரீங்களா அப்படியே?
வா, நீ வா, நீ தான் மேலே பார்த்து வா. நான் உன் மேலே இழுத்தா தான் உன் மேலே போயிடும்னு பார்க்குறேன்.
நீ அப்படியே போங்க, அப்படியே ஒட்டு போங்க, அப்படியே விட்டு போங்க, அப்படியே போங்க.
வா.
இரு வர இரு வர வர அப்படியே விட்டு
ஆ ஆ இல்லை இல்லை, அதே மாதிரி கொண்டு வரேன், அதே மாதிரி கொண்டு வரேன். ஆ இப்போ ஒரு கையிலையா டக்குன்னு கோ, டக்குன்னு கோயில் பிளேடு டக்குன்னு போட்டு திருப்ப.
இரு வர.
என்ன
இல்லை இல்லை,
மீன் பிடிங்கிறாம
சாக்கிட்டா கரெக்டாக இருக்குங்க. இப்போ லைட்டாக தூக்குங்க.
இப்போ எங்கே போயிடுச்சு எனக்கு தெரியல. மாட்டி நிற்கிது, மாட்டிருச்சு.
இந்த இருக்குது, செடிகள் இருக்குது.
அப்படியே லாக் பண்ணு, செடியோட லாக் பண்ணு. பண்ணிட்டியா? ஆ உடம்போட வச்சிடாத.
இரு வரேன்.
லாக் பண்ணிட்டியா?
ம்
நல்ல லாக்கா? ரெண்டு லாக்கா?
ஒன்று.
ஏய் மீன் நல்லா பிடிச்சிக்கப்பா. ஆ வாயெல்லாம் கைய விடாத, எந்திரிச்சு அப்படியே வெளியே எந்திரி.
ம்
இப்படியே வா, இப்படியே கூட வா.
ம் இப்படி வர முடியாது. நீ
ம்
லாக் எடுத்துரு, இல்லைன்னா ஒன்று எடுத்துரு.
இரு வரேன்.
நல்லா பேசிட்டான் போலே.
ம்
இன்னொரு கோக்கியை போட்டுறியா?
போதும்.
இருங்க வாரேங்க.
ம் எல்லா கொக்கியும் போட்டுக்கிறேன்.
எத்தனை கொக்கி லாக்கு இப்போ?
ஒன்று
ம்
ஆட்டோ நம்ம வரும்போது ஒன்று பார்த்தோம்ல, அதே இடம் அதே இடம்.
ம் ஆ இன்னும் அங்கே தானா
அங்கேருந்து ஏற்றி வச்சேன் மேலே. தோணி.
போட்டேன்.
எப்போ நீ என்ன செய்கிற எனக்கு ஒன்றும் புரியலை.
நார்மல் டைட் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
ம் அது சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இது இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு பார்த்துக்க.
மீனை பிடிச்சிக்கங்க. இருங்க, கை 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 வேறு.
நிரம்பு அப்படியே எடுத்து விடு.
ம் ம்
போ பின்னாடி.
எனக்கு பின்னாடி போங்க. நீங்கள் வரேன்.
போராடி ஒரு மீனை தூக்கியாச்சு.
நல்ல இடத்துல போடுங்க.
எடுத்துக்கலாம்ல?
எடுத்துக்கலாம். அது கீழேருந்து மட்டும் எடுத்து விடு, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். கீழேருந்து சிக்க மட்டும் எடுத்து விட்டு அதுக்கு திருப்பி இறங்க முடியாது.
இல்லை, இது செடிக்குள்ளே போய் கிடக்கு.
நரம்பு மட்டும் எடுத்து விட்டுரு.
ம் கீழே ஆகி கிடக்குனே. இங்கிட்டு வானே.
என்ன போட்டு இல்லை மாட்டிருச்சு, முள்ளு மாட்டிருச்சு வாடா.
இன்னும் போகாது, மீன் போகாது. என்ன கையில் குத்திச்சா? என்ன செய்ய
ஐயோ
என்ன செய்ய? கட் பண்ணிடுவான்.
கட் பண்ணிரு, கண்டிப்பா.
ஐயோ முள் மாட்டிடுச்சு. ஏனே வானே முள் மாட்டிக்கிச்சு கையில். ஐயோ ம்
மீனை மட்டும் துள்ள விட்டுறாத.
மீன் நமக்கு மீன் மீன் நம்ம சாவிடுறாது.
கோவலு
ஆ
கோன் நல்லா குத்திக்கிடுச்சு
முள்ளு சரியான குத்து குத்தாயிருச்சு.
எதில்
இங்கே வர கையை
உங்கள் கையில்.
ஏங்க அப்படி விட்டீங்க?
ம் ம்
இதை எப்படிங்க எடுக்கிறது?
தெரியல.
ஐயய்யா, ஏன் காரைக்கு வந்த பிறகு எப்படி?
ஆ திருப்பி அப்படியே எடுக்க முடியாது இப்போதைக்கு.
ஆ
இப்போதைக்கு முள்ளு அது எப்படியாவது வெட்டுங்க.
லைட்ருங்க லைட்ருங்க.
இந்த லைட்ரு என் பையில இருக்கு பாரு, பையில.
இதுலையா?
ம்
ஷோ ஆ இல்லையே.
ஆ முள்ளு மட்டும் தான் எடுத்தேன்.
ஐயோ ஆ
இந்த கையில் இந்த கையில் முள்ளு இது மீனை மட்டும் தூக்கி விட்றாத.
ஏங்க காரைக்கு வந்த பிறகு எதுக்குங்க போட்டு விட அப்படி பண்ணுறீங்க?
ஏ இல்லை புழுவை கலட்டுனே.
ஆ காரைக்கு வந்த பிறகு ஏன் அப்படி போட்டு மழுக்கிட்டு இருக்கீங்க? எப்படி எடுக்கிறது?
ஐயோ எரிச்சா எடுக்கவே ஒரு மாதிரி ஆகுது.
ஸ்டாப் பண்ணிடுங்க.
நிப்பாட்டுறா அப்படியே பின்னாடி அமுக்கு பேக்கடி.
எப்படி எது இதா?
ஃப்ரெண்ட்ஸு கையில் வந்து முள் குத்திருச்சு. பாப்போம், ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கேன். எடுக்க முடிஞ்ச அளவு எடுத்துடுறேன். ரொம்ப ஆசைப்பட்டு மீன் பிடிக்க வந்தது இன்றைக்கி. இவ்வளோ நாள் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்திருக்கேன், இன்றைக்கி இருந்ததில்லை. இப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரில. ஓகேண்ணா, ஓகே சொல்லு.
ஓடிக்கிட்டு இருக்கனே, ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு இந்த மீன் பிடிச்சதில் என் கையை பஞ்சர் ஆக்கிருச்சு. போய் ஹாஸ்பிட்டலில் போய் இவனை பிடிச்சிட்டு வந்திருக்கேன் நான். நம்ம கைக்கு ஒரு ஆயிரம் ரூபா செலவழுத்துட்டேன். பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு இதுதான் முக்கியம். என்ஜாய். நன்றி.
எப்படி நடுவு அமைக்கிறவா?
ம்.